அரசியல் முறைமைதான் ஒரு நாட்டின் வளமான ஆட்சிக்கு முக்கியமானது. இனம் சார்ந்த மக்கள் முன்னேற்றம் சார்ந்த அரசியல் ஆட்சி என்பது தேவையானது. எப்பொழுது அரசியல் தோன்றியதோ அப்பொழுதே மக்கள் நாகரிகத்தில் முன்னேறிச் சென்றார்கள் என்பது வரலாறு. எங்கள் பழந்தமிழர்கள் தமிழ் மூதாதையரின் அரசியல் தமிழ் பண்பாட்டில் அரசியல் பெரும்பாகம் வகித்திருக்கின்றது. நல்ல அரசியல் இல்லாவிட்டால் மக்களுக்கிடையில் கட்டுப்பாடும் ஒற்றுமையும் காணப்பட மாட்டாது. மக்களிடையே ஒற்றுமையும் கட்டுப்பாடும் இல்லாவிட்டால் ஒரு நாட்டில் எந்த நல்ல செயல்களும் நடைபெற முடியாது. எல்லா தொழில்களும் வீணாகிப் போகின்ற வாய்ப்பே கிடைக்கும். ஆகவே நல்ல அரசியல், நல்ல ஆட்சி என்பதே மிக முக்கியமானதாகும். ஆரம்ப காலத்தில் அரசியல் என்பது, அரசு என்பது தனி மனிதனுடைய ஆட்சியாகத்தான் இருந்தது. அந்த மனிதனை கடவுளாகவும் அரசனாகவும் மக்கள் போற்றினார்கள். மன்னன் எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயமே காணப்பட்டது. இந்த இது ஒரு தனி அதிகாரம். ஆகவே வழி வழியாக ஆளும் உரிமையும் ஏற்பட்டிருந்தது. குடிமக்களை ஆதரித்து ஆட்சி செய்யும் அரசியல் கொண்ட மன்னவனே மக்களால் எதிர்பார்க்கப்பட்டான். அவனையே மக்கள் ஆதரித்தார்கள். தனி மனிதனுடைய ஆட்சியிலே தவறு நேர்வது இயற்கை. ஆதலால் பல துறையிலும் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களின் துணை கொண்டு ஆள்வதே சிறந்த ஆட்சியாக இருக்கும் என்று ஒரு துணை ஆட்சியும் கொண்டு வரப்பட்டது. இதன் பயனாக தமிழர் அரசியலில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது. அரசனுக்கு அறிவுரை கூறும் அவைகள் ஏற்பட்டன. இவைதான் ராஜதந்திரம் போன்ற பல விடயங்களை உள்ளடக்கியது. வெளிவிவகார கொள்கை, ராஜதந்திரம் போன்றவை. வெளிநாட்டு அரசாங்கங்களுடன் ஏதேனும் மாறுபாடு தோன்றாமல் பார்த்துக் கொள்வதற்கு தூதுவர்கள். இதனால் தான் வெளிநாட்டு தூதுவர்கள் நல்ல அரசியல் நுட்பம், சொல் வன்மை கொண்டவர்கள் தூதுவர்கள் வெளிநாட்டு உறவை வலுப்படுத்த தேவையானவர்களாக இருந்தார்கள். இதுதான் ராஜதந்திரம், வெளிநாட்டு கொள்கை என்பதாகும். இதையே சங்ககால இலக்கியங்களிலும் சொல்லப்படுகிறது. ஆகவே அரசனுக்கு ஐம்பெரும் குழுவினர் என்பவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். ஐம்பெரும் குழு என்ற ஒன்று இருந்தது. அந்த ஐம்பெரும் குழுவில் அக்காலத்தில் அமைச்சர்கள், புரோகிதர்கள், சேனாதிபதிகள், தூதுவர்கள், ஒற்றர்கள் போன்றோர் இருந்தார்கள். இது அரசனின் ஆலோசனை குழு, ஐம்பெரும் குழு என்பதாகும். இதுவே மன்னர் ஆட்சி இல்லாமல் மக்கள் ஆட்சிக்கு கூட இடமாகி போனது. ஐம்பெரும் குழு, அதுபோல் எண் பேராயம் என்பதும் இருந்தது. அவையும் ஆலோசனை வழங்குவதாக அமைந்தது. மக்களுடைய ஆலோசனை குழுவாக எண் பேராயம் இருந்தது. அது பொதுமக்கள் சபையாகும்.
ஐம்பெரும் குழு என்பது சிறிய சபை, அரசனுடைய நிர்வாக சபை, அது செயற்குழு, மந்திரி சபை என்று கூறலாம். எண்பேர் ஆயம் என்பது பொதுமக்கள் சபையாக நாட்டின் முன்னேற்றத்திற்கு அக்கறையுள்ள அனைவருடைய பிரதிநிதிகளும் அதற்குள் அடங்கியிருந்தார்கள். ஒவ்வொரு பொறுப்புகளும் அரசாங்கம் நடத்தும் பொறுப்புகளில் ஒவ்வொரு துறையின் பிரதிநிதிகளும் இருந்தார்கள். எண்பேர் ஆயம் என அழைக்கப்பட்டது. பண்டை காலத்தில் மக்கள் நன்மைக்காக வாழ்ந்த மன்னர்கள் பலர் இருந்தார்கள். மன்னருடைய ஒழுக்கம் முக்கியமாக பேணப்பட்டது. தன்னலமற்ற மன்னர்கள் இருந்தார்கள். பழந்தமிழ் மன்னர்களில் குடிகளை கவனிப்பதே தம் கடன் என்று வாழ்ந்தார்கள். அதேவேளை தன்னையும் தனது நாட்டையும் குடிமக்களையும் இகழ்ந்து பேசிய பகை அரசர்களை அவர்கள் சும்மா விடவில்லை. போர்க்களங்கள் கண்டார்கள். நீதிமுறைகளை வேண்டி வந்தவர்கள் தங்களுடைய குறையை தீர்த்து கொள்ள விரும்பினார்கள், செய்தார்கள் மன்னர்கள். ஆதலால் புலவர்கள் மன்னர்களை மதித்து பாடினார்கள். புலவர்களின் பாராட்டை பெற வேண்டுமென்றால் குடிமக்களுக்கு கொடுமை புரியாமல் நீதியுடன் ஆட்சி புரிய வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும் என்று சங்ககால பாடல்கள் கூறுகின்றன. பண்டை தமிழ் மன்னர்கள் பாராட்டை பெறுவதில் ஆர்வம் காட்டினர். ஆகவே நல்ல அரசியல் இருக்கும் பொழுதே அறிஞர்கள் அவர்களை பாராட்டினார்கள். அறநெறியை காத்தார்கள் அரசர்கள். நீதிமன்றம் அறங்கூறு அவையம் என அழைக்கப்பட்டது. அதில் இருக்கின்ற நீதிபதிகளின் நேர்மை, நீதி வழங்கும் முறை எல்லாமே சங்ககால பாடலும் கூறப்படுகிறது. அறம் கூறு அவயம் என நீதிமன்றம் அழைக்கப்பட்டது. பழந்தமிழ் மன்னர்களில் பலர் எவ்வாறு நீதியோடு வாழ்ந்தார்கள் என்பதற்கு வரலாற்றில் பழமொழிகளும் சிலப்பதிகாரம், பெரிய புராணம் முதலிய நூல்களில் மனுநீதி கண்ட சோழன், ஆகவே அந்த நீதி கொடுத்த சோழன் கதை, சிபி சோழன் கதை, பொற்கை பாண்டியன் இவர்களுடைய வரலாறுகள் நல்ல அரசியலை விளக்கி நிற்கின்றது. இதேவேளை மண்ணாசை கொண்ட மன்னர்கள் நீ நாடு பிடிக்கும் ஆசை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். சேரர், சோழர், பாண்டியர் மூவரும் படைப்பு காலம் தொட்டு பழந்தமிழ் குடியினர் என அழைக்கப்பட்டார்கள். ஒரே மொழியினர், ஒரே நாட்டினர், ஒரே பண்பாடு கொண்டவர்கள். ஆனால் இவர்கள் ஒன்றுபட்டு வாழ்ந்த காலம் மிகவும் குறைவு. பெரும்பாலும் பலகாலம் ஒருவரோடு ஒருவர் போர் கொண்டு புரிந்து கொண்டார்கள். அதற்கு காரணம் மண்ணாசை, பொன்னாசை, புகழ் என்பதாகும். இதற்கிடையே மன்னர்களுக்கிடையில் அண்ணன் தம்பி சகோதர சண்டைகளும் இருந்தது. சோழன் நலங்கிள்ளி, சோழன் நெடுங்கிள்ளியை குறிப்பிடலாம். இதேவேளை தொல்காப்பியத்தில் போர் முறைமைகள் தற்பாதுகாப்பு போராகவே காணப்படுகின்றன. அதிகார வெறி பிடித்த மன்னர்களுக்கிடையில் சோழ மன்னர்கள், குறுநில மன்னர்கள் போர் புரிந்தார்கள். ஆகவே பழம் தமிழுடைய அரசியலில் இவ்வாறான ஆதிக்கங்கள், இவ்வாறான விடயங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அரசாளுகின்றவர்களுக்கு அறிவுரைகள் பல இடங்களிலும் வழங்கப்பட்டிருக்கின்றன. கடமையை வலியுறுத்த பல பாடல்கள் இருக்கின்றன. வரி விதித்தல் போன்ற பல விடயங்கள் பொருளாதார வளர்ச்சிக்காக செய்யப்பட்டிருக்கின்றன. அரசியலில் அதிகமான வரிச்சுமை விதிக்காமல் ஓரளவு வரிச்சுமையோடு பொருளாதாரத்தை மேம்படுத்தினார்கள். பொதுமக்களுடைய ஆதரவு என்பது அவ்வாறு அமையும் போது கிடைத்தது. அதற்கு வலியுறுத்தும் பல பாடல்கள் இருக்கின்றன. குற்றங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அநீதிகள் நடைபெற்ற பொழுது மக்களுக்கு அதில் ஒருத்தல் முறை, தண்டப்பணம் செலுத்தும் முறை இருக்கின்றது. கொலை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மன்னருடைய வாழ்க்கை முறைமை இது இது இன்ன நேரம் செய்ய வேண்டும் என விதிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுதுதான் நல்ல அரசியல் நடைபெறும் என்று வீர வாழ்வு, அதேபோல் மும்முரசு ஒழுக்கம் முழக்கம் என்பது காட்டப்பட்டிருக்கிறது. முரசுகள் நியாயமுரசு, வீரமுரசு, தியாக முரசு. இந்த மூன்று முரசுகளும் மன்னருடைய வாழ்க்கையோடு அவருடைய அன்றாட வேலைகளை குறிக்கின்றன. மக்களும் மன்னருமாக வாழும் பொழுது நன்றி செலுத்துதல் இருக்கின்றது. பண்புள்ள மன்னர்கள் காணப்பட்டிருக்கின்றார்கள். சங்ககால பாடல்கள் அவற்றை பற்றி குறிப்பிடுகின்றன. படை வீரர்களுக்கிடையில் என்ன பண்புகள் இருக்க வேண்டும் என்பனெல்லாம் தெரிவிக்கப்படுகின்றன. அறப்போர் புரிந்தார்கள், புகழுக்காக போர் புரிந்தார்கள், போர் அறத்தோடு வாழ்ந்தார்கள். தோற்றவரை துன்புறுத்தியவர்களும் இருந்தார்கள், தோற்றவர்களை துன்புறுத்தாதவர்களும் இருந்தார்கள். வெற்றி வீரர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அமைதியாகவும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அமைதியால் தான் நன்மை கிடைக்கும். ஒற்றுமையின் உயர்வு பற்றியெல்லாம் பாடல்கள் சொல்லப்படுகின்றன. போருக்கு தடை விதிக்கப்பட்ட நிலைமை கூட காணப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பழந்தமிழுடைய வாழ்வின் அரசியலாக அமைந்திருக்கின்றன.